ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டிக்கு வந்து கார்த்திக் பற்றிய உண்மைகள் தெரிஞ்சதும் சந்திரா கிட்ட சொல்லி உடனே அவனை சாமுண்டீஸ்வரி கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளணும், போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லு அப்படின்னதும் ரொம்ப வேகமாக கிளம்பி சந்திரா வீட்டுக்கு வராங்க. அங்கே கணக்கு வழக்கெல்லாம் கார்த்தியும் நம்ம சாமுண்டீஸ்வரியும் பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா, இன்னைக்கு நீ ஏன் உன் மாப்பிள்ளைய கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள போறா அப்படின்னு கார்த்தியை பார்த்து நக்கலா சிரிச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து எடுத்து கார்த்திக்கிட்ட கொடுத்து இந்தாங்க மாப்பிள்ளை, இது எல்லாத்தையும் பார்த்துருங்க நீங்களே அப்படின்னதும் உடனே கார்த்தியும் டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னதும் ஒட்டுமொத்த குடும்பமும் வராங்க. எல்லாரும் வாங்க, எல்லாருக்காகவும் தான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்ததும் சரி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அக்கா, இத்தனை நாளா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கியே அந்த ராஜா, அவன் வேற யாரும் கிடையாதுக்கா, அவன் மிகப்பெரிய முதலாளி, சென்னையில அங்க அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட எம்டிஏ அவன் தான் அப்படின்னதும், ஏய் என்ன உளறிட்டு இருக்க, எனக்கு புரியல. ஐயோ அக்கா, அந்த சேதுபதியோட கடைசி பேரப்பிள்ளையே அவன் தான் அக்கா அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ இவளுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சேன்னு. சந்திரா என்ன உளறிட்டு இருக்க, இங்க பாரு மாப்பிள்ளை அப்படி கிடையாது, ஐயோ நீதாக்கா அவரை நம்பிட்டு இருக்க, அவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான், இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு இங்க வந்திருக்காங்கக்கா, அவன் அந்த சேதுபதியோட பேரன்தான், வேணும்னா நீ என்ன நம்பலைன்னா வாக்கா, இன்னைக்கு நாம சென்னைக்கு கிளம்பலாம், நான் உனக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன் அப்படின்னதும் இப்படியே சந்தேகம்னு வந்ததுக்கு அப்புறமா நான் சும்மா இருக்க மாட்டேன், சரி வா போகலாம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவோட பேச்சை நம்பாம நேரா சா சந்திராவோட சேர்ந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயத்த நம்ம மயிலும் ராஜராஜனும் ஃபோன் போட்டு கார்த்திக்கிட்ட விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியோட மிகப்பெரிய அந்த அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிக்கு சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வராங்க. அங்கே பார்த்தோம்னா கார்த்தியோட ஒரு ஃபோட்டோ கூட இல்லை. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரியே அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற தொழிலாளர்கள்கிட்ட எல்லாம் வந்து ஆமா உங்களோட எம்டி கார்த்திக் எங்க அப்படின்னதும் அவர் உள்ளதான் மேடம் இருக்காரு, போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. என்னது உள்ள இருக்காரா அப்படின்னு சந்திரா யோசிக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாரு மாப்பிள்ளை நம்ம ஊர்ல இருக்காரு, அதுக்குள்ள அவர் இங்க கிளம்பி வந்துட்டாரா, இங்க பாரு சந்திரா நீ ரொம்ப பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னதும் ஐயோ அக்கா எதுக்கும் உள்ள போய் பார்க்கலாம் வா அப்படின்னுட்டு உள்ள போய் பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்ட் இளையராஜா தான் செம்ம மாசா இருக்காங்க.
இதை பார்த்த சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகிறாங்க. சந்திரா என்ன இதெல்லாம் அப்படின்னதும், ஐயோ அக்கா இல்லக்கா இங்கே ஏதோ ஆள் மாறாட்டம் நடக்குது அப்படின்னதும் உடனே நம்ம கா ராஜா என்ன பண்ணுறாங்கன்னா, வாங்க வாங்கத்த என்ன அத்தை சர்ப்ரைஸ் எல்லாம் எதுக்காக வந்தீங்க திடீர்னு அப்படின்னதும், ஏய் யார் யாருக்குடா அத்தை இங்கே பாரு கண்ட கண்ட வண்ட ஆஃபீஸ்க்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு வந்து அசிங்கப்படுத்துறியா சந்திரா அப்படின்னதும், ஐயோ அக்கா எல்லாரும் திட்டம் போட்டு நாடகம் போடுறாங்கக்கா, என்ன நம்புக்கா, இவன் கிடையாது பேரன், அந்த ராஜா தான் அக்கா உண்மையான பேரன் அப்படின்னு உடனே கத்திட்டு இருக்கு. அந்த இடத்துலயே கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. அப்போ அங்கே இருக்கிற தொழிலாளர்கள்லாம், மேடம் இவர் தான் எங்களோட முதலாளி கார்த்திக் சார், பார்த்துட்டீங்களா அப்படின்னதும், பார்த்தியா அப்படின்னா எல்லா தொழிலாளர்களும் பொய் சொல்கிறாங்களா, இங்கே பாரு சந்திரா எனக்கு கோபம் வந்து நான் தூக்குற பொருளை தூக்குறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பு அப்படின்னதும், ஐயோ அக்கா இந்த ஆஃபீஸில் தான் ஏதோ திட்டம் போட்டு பேசிட்டு இருக்காங்கக்கா, இதே மாதிரி நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது அவனுக்கு, எல்லா ஃபேக்ட்ரிலையும் கேட்கலாம், கண்டிப்பாக ஒரு ஃபேக்ட்ரிலேயாச்சும் அவன் பிடிபடலாம் இல்லையா அப்படின்னதும் சந்திரா பைத்தியம் மாதிரி பேசாத அப்படின்னதும், எனக்காகக்கா புரிஞ்சுக்கா அப்படின்னு உடனே ஒவ்வொரு ஆஃபீஸாக போயிட்டுருக்காங்க. கார்த்திக் பேரில் என்னென்ன கம்பெனியெல்லாம் கம்பெனியெல்லாம் இருக்கோ அத்தனை கம்பெனிலையும் போய் கேட்குறாங்க. பார்த்தா எல்லா இடத்துலையும் நம்ம இளையராஜா தான் முதலாளிங்கிற மாதிரி அவரோட ஃபோட்டோலாம் மாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இதனால நம்ம சந்திராவுக்கு மிகப்பெரிய வல்பா போயிடுது. சி உன்னை நம்பி இவ்வளோ தூரம் நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன், என் மாப்பிள்ளையை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே சந்திரா, இங்கே பாரு இன்னொரு வாட்டி என் மாப்பிள்ளையை வந்து அது இதுன்னு சொல்லி என்கிட்ட பேசலான்னு வந்த அப்போ அப்புறமா நான் தங்கச்சின்னு பார்க்க மாட்டேன், என் மாப்பிள்ளையை விரட்ட மாட்டேன், உன்னையே வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு திட்டிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா கார்த்திக் எல்லாரும் நிற்காங்க. என்னத்தை என்ன ஆச்சு நிரூபிச்சிட்டிங்களா அப்படின்னதும் உடனே கார்த்திக் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சு கார்த்திக் வந்து பிளான் பண்ணி நம்ம சந்திராவுக்கு பல்பு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நம்ம ராஜராஜ மயிலெல்லாம் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை, இவ உங்களை அந்த சேதுபதியோட பேருன்னு சொல்லி நிரூபிக்கிறேன்னு சென்னை வரைக்கும் என்ன கூட்டிட்டு போயிட்டா, நானும் அதை நம்பி அலையாத இடமெல்லாம் அலைஞ்சு வந்துட்டேன். இன்னொரு விஷயம் மாப்பிள்ளை, உங்களை பற்றி இனி யார் என்ன சொல்லி எந்த சாட்சியோட காமிச்சு நிரூபிச்சாலும் கண்டிப்பாக நான் நம்ப மாட்டேன். என்னோட மாப்பிள்ளைனா அது நீங்க தான், அதே போல என்னோட நம்பிக்கையும் நீங்க தான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் சந்திரா வந்து செம்ம கடுப்பாக்குறாங்க அந்த இடத்துல. டேய் எனக்கு நல்லாவே தெரியும்டா, நீ அந்த சேதுபதியோட பேருன்னு கண்டிப்பா எல்லா ஆதாரங்களோடையும் அக்காவுக்கு நிரூபிச்சு உன்னை அவ கையாலே கழுத்து பிடிச்சி வெளியில தள்ள வைக்கல, என் பேரு சந்திரா இல்ல அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. எங்க முதல்ல சவால் விட்டு அசிங்கப்படுறத முதல்ல குறைச்சிக்கோங்க. எத்தனை வாட்டி தான் என்கிட்ட அசிங்கப்படுவீங்க? மறுபடியும் சொல்றேன், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி அலைஞ்சிடலாம் தெரிய மாட்டேன். இப்போ நினைச்சாலும் உடனடியாக உங்களை நான் விரட்டி அடிப்பேன், பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு கார்த்தி அங்கேருந்து போனதும் சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது.